இந்த வழக்கோட சாராம்சம் என்ன சொல்லுது?
அதாங்க இப்படி இப்படி ஆகும்போது அப்ப வந்து மேல்முறையீட்டுக்கு போனாங்கய்யா, பி சைட்டிலும் கட்டக்கூடாதுன்னு.
சரி,
அப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தெள்ள தெளிவா இந்த வழக்கு போன உடனே வழக்கமா என்ன பண்ணுவாங்க, ஐயா பில்டிங் கட்டுறாங்கய்யா, நாங்க மேல்முறையீட்டுக்கு வந்திருக்கோம்னா அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுவாங்க, சரிப்பா நாங்க இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் நீ கட்டக்கூடாதுன்னு ஒரு ஸ்டே கொடுப்பாங்க, இடைக்கால தடை கொடுப்பாங்க.
ஆமா, இடைக்கால தடை, இடைக்கால தடை கொடுப்பாங்க.
அந்த தடை கொடுத்தாங்க. அதன் பிறகு வழக்கு விசாரணை இப்போ கடந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா நிறைவு பெற்றது.
சரி,
நிறைவு பெற்ற அன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க வந்து பி சைட்டில் கட்டக்கூடாது என்று வந்து மனுதாரர் இங்க வந்திருக்காங்க.
ம்,
அந்த பி சைட்டில் கட்டக்கூடாது என்று இவர்கள் மனுதாரர்கள் சார்பில் வழக்கறிஞர்கள் சொல்லக்கூடிய அந்த வாதம் முக்கியமானது, அதுல வெயிட் இருக்கு, இது என்ன நீங்க வந்து உயர்நீதிமன்றம் கன்சிடர் பண்ணாம விட்டீங்க.
ஓ, அந்த ஆர்டர்ல ஏதாச்சும் படிக்க முடியுமா படிக்க?
அது படிக்கிறேங்க. இதுல மனுதாரர் பேரு வினோத் ராகவேந்திரன்யா, கோர்ட் நம்பர் பன்னிரெண்டு, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா.
ம்,
அதுல வந்து இந்த தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. இதுல மனுதாரர் தரப்புல சி எஸ் வைத்தியநாதன் மூத்த வழக்கறிஞர், அப்புறம் வந்து சுரேஷ் அவர்கள் அட்வொகேட்டு, அப்புறம் வந்து நிறைய பேர் இருக்க இருக்காங்கய்யா, ஏராளமான பேர் வக்கிய வழக்கறிஞர்கள் இருக்காங்க.
சரி, அதுல ஆமா, முக்கியமானதாச்சே.
பெரிய அளவுல பட்டியல் போகுதுன்னு வச்சுக்கலாம். சரி, இதுல ஆமா இதுல என்னன்னாங்கய்யா, இதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, on this limited point we are of the opinion that there is some weight in the arguments of Mister Sai Deepak along with Miss Haripriya Padmanabhan, learned senior counsel, that whether the construction raised even at site B could have been validly carried out, especially in the contest in the context of the ground taken in the other three writ petition.
ஆ,
அப்படின்னு என்ன அர்த்தம்னாங்கய்யா, ஏற்கனவே முதல்ல மூன்று ரிட் பெட்டிஷன் போடப்பட்டது.
சரி,
அது ஏ சைட்டிலும் கட்டக்கூடாது, பி சைட்டிலும் கட்டக்கூடாது, கட்டுமானத்தை உள்ளே கட்டக்கூடாது, வெளியே போய் கட்டிக்கன்னு சொல்றது அது.
ம்,
அப்ப அந்த அடிப்படையில நீங்க பி சைட்டிலும் கட்டக்கூடாது என்ற இந்த மனுதாரருடைய வழக்கறிஞர் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாதத்தில் வெயிட் இருக்குது, எடை, அதாவது நிறைவு இருக்குது, ஆமா வலு வலுவாக இருக்கிறது.
உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு இது காரணம் இருக்கும்
எனவே இந்த அடிப்படையில் அந்த மூன்று மனுக்களோடும் சேர்த்து இந்த மனுக்களையும் சேர்த்து மொத்தம் நான்கு மனுக்களையும் புதிதாக தொடக்கத்திலிருந்து சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் போட்டாங்க.
அப்படின்ட்டு இங்க தள்ளி வச்சுக்கிறேன்.
ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இங்க.
ஓ,
புரியுதுங்களா? வழக்கு இங்க விசாரிச்சாங்க. இப்ப என்ன மொத்தத்துல என்னன்னா, இங்க விசாரணை சரியில்லை அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு.
உறுதிப்படுத்திட்டான்.
மூன்று மனுக்கள் போட்டிருக்காங்க, இவ்வளவு வாதங்களை முன் வச்சிருக்காங்க. இவங்க வெறுமனே வந்து இந்த ஜோதி தரிசனத்துக்கு தடையா இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளினா என்ன உங்களுக்கு தடையா இருக்க போகுதுன்னு கேக்குறீங்க, அப்படிலாம் கேட்கக்கூடாது. அது ஆர்குமெண்ட்ல சொன்னாங்க. ஆர்குமெண்ட்ல நீதிபதி என்ன சொல்றாரு உச்ச நீதிமன்றத்துல, நீங்க ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருந்து எப்படி ஜோதி தரிசனம் பார்க்க முடியும்னு கேக்குறீங்க, இது நீங்க பார்க்க முடியாதுங்க, ஆனால் ஒரு பக்தன் பாப்பான்றாரு.
ம், ஆ, புரியுது புரியுது. அதுக்கு எதுக்காக சொல்றாங்க, என்ன வர்றாங்கன்னு சொல்லி சொல்லி புரியுது.
அவன் அவனுடைய இதுங்க, அவனுடைய ஸ்பிரிட் எங்கிருந்து பார்த்தா அவன் இடத்த விட்டுருங்க.
அவன் அங்க நிக்கணும், அவ்வளவுதான்.
ஆமா, அவனுக்கு வந்து ரெண்டு கிலோ அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருந்தா வள்ளலார் இடத்துல இருந்து அவன் ஜோதி பார்ப்பாங்க, அதை உங்களால பார்க்க முடியாதுங்க, நீங்க அதுல இருந்து தலையிடுறீங்க
அந்த இடம் அவங்க. ஆமா, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு அதுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிற.
ஆஹ் அப்ப நீங்க வந்து இதை விட்டு இதை விட்டு அங்க போய் கேக்குறீங்க.
அப்ப மூணு பெட்டிஷன்லயுமே இது அலசி ஆராய்ஞ்சு பார்க்குற போது இது வெயிட்டான ஒரு சம்பவம் உள்ள இருக்கு.
ஆமா, மூணு பெட்டிஷனையும் படிச்சிருக்காரு அவரு.
அதனால ஆ
அதாவது இந்த மேல்முறையீட்டு பெட்டிஷன் இல்லாம ஏ சைட்டிலும் பி சைட்டிலும் எதுலையுமே கட்டக்கூடாது என்கிற மூன்று மனுக்களையும் பரிசீலி படிச்சு பார்த்துட்டு இந்த மூன்று மனுக்கள் பிளஸ் கூடுதலாக போட்ட நான்காவது மனு, இந்த நான்கையும் ஒன்றாக சேர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரித்து நீங்கள் முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் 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 அது போ
இப்ப இது என்ன சொல்லிட்டாங்க, இடையில ஒரு ஒரு வதந்தி பரப்பி விட்டாங்க. அங்கதான் வந்து இப்ப இந்த வழக்கு முடியும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஸ்டே வெக்கேட் ஆயிரும்ல.
கண்டிப்பா
அப்ப உடனே என்ன சொல்லிட்டாங்க, நாங்க கட்டிக்கலாம் அப்படின்னு கேட்கிறாங்க.
அப்படின்னு அதுக்கு ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறான்.
இல்ல அப்ப அப்ப நான் கட்டிட்டு இருக்கிறோம், நீங்க வழக்கு உயர்நீதிமன்றத்துக்கு போனாலும் பரவாயில்ல, நான் கட்டிட்டு இருக்கிறோங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க பி சைட்ல.
அவங்களுக்கு கட்டுறதுதான் இப்போ விஷயம்.
அப்ப உச்ச நீதிமன்ற நீதிபதி கேட்டிருக்காரு, நீங்க கட்ட தொடங்கினா இப்ப நான் மறுபடியும் விசாரிக்க சொல்லியிருக்கேன், உயர்நீதிமன்றம் விசாரிச்சு உங்களுக்கு எதிராக வந்தா அந்த கட்டடத்தை இடிக்க தயாரான்னு கேட்டிருக்காரு.
ம் ம்
இந்த வார்த்தையை ஓப்பன் கோர்ட்ல உச்ச நீதிமன்றத்துல நீதிபதி கேட்கிறார், பதிவா இருக்குது.
கரெக்ட். அது பதிவே இருக்கு.
இதுல ரெக்கார்ட்ல போடல, அங்க ஓப்பன் கோர்ட்ல அங்க ரெக்கார்டிங் இருக்குல்ல, அங்க சிசிடிவி, அங்க டெலிவிஷன் ரெக்கார்டிங் ஆயிடுச்சுன்னு இருக்கு, அதுல கேட்டிருக்காங்க.
அதான் அவங்க போட்டுருவாங்க.
அப்ப ஏஜி உடனே வந்து நாங்க எங்க ரிஸ்க்ல கட்டுறோம், தேவைப்பட்டா இடிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வீராப்பா சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனா இப்ப நேத்து போட்ட ஆர்டர்ல என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த குறி குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, எங்களுடைய ஒப்பீனியன் படி பி சைட்டிலும் கட்டக்கூடாது என்று இவர்கள் கூறக்கூடியதில் மிக வலுவான காரணம் இருக்கிறது, மிக ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது, எனவே எல்லாவற்றையும் விசாரிக்கணும்ட்டாங்க. எனவே கட்ட முடியாது. இப்போ பி சைட்லயும் வந்துருச்சு, கட்ட முடியாது.
அந்த வார்த்தை வந்துருச்சு இப்போ. அதனால இவங்க வந்து கட்ட முடியாது, கவர்மெண்ட்டுக்கு கட்ட முடியாது.
இப்போ உயர்நீதிமன்றம் மறுபடியும் உயர்நீதிமன்றம் விசாரிக்கணும், விசாரிச்சு அப்புறம் தான் முடிவுக்கு வரணும். இப்போ வாத விவாதங்கள் நடக்கும், எல்லா மனுக்களையும் விசாரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்திருக்கு. மீண்டும் விசாரணை தொடங்கும். ஆனால் ஒருவேளை விசாரணை முடியல, அரசாங்கத்துக்கு எதிராக வந்ததுன்னா அவங்க உச்ச நீதிமன்ற அப்பீலுக்கு போவாங்க.
ம்
அப்ப இதே உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை காமிக்கும்.
கண்டிப்பா. ம்.
ஒருவேளை மனுதாரருக்கு எதிராக போனா இவங்க மீண்டும் உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க, அப்ப உச்ச நீதிமன்றம் இதே காமிக்கும். ஆக மீண்டும் வந்து அறநிலைத்துறைக்கு ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை நம்ம பார்க்கிறோம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.